எந்த கதாபாத்திரம்னாலும் என்கிட்ட கொடுங்க, நான் சும்மா வாழ்ந்து காட்டுறேன்னு நடிச்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? எம் எஸ் பாஸ்கரையே ஓவர்டேக் பண்ண ஒரு நடிகர் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நாசர். வில்லனா தான் இவர் சினிமாக்குள்ளேயே அறிமுகமாகிறாரு. ஆனா நடிகர் கமலஹாசனோட பாசறையில என்னைக்குமே இவருக்கு ஒரு இடம் உண்டு. இவர் நடிச்ச தேவர் மகன் படம் ஞாபகம் இருக்குல்ல, அதுல வில்லன் கேரக்டரை இவர் அளவுக்கு யாராலையும் சிறப்பா பண்ண முடியாதுன்ற அளவுக்கு எல்லாருக்கும் டஃப் கொடுத்து நடிச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு கனமான பாத்திரம் இது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகரா இவரை பார்க்கணும் அப்படின்னா எம்டன் மகன் படத்துல பார்க்கலாம். எல்லா ஒட்டுமொத்த எமோஷன்ஸையும் அந்த ஒரு படத்துல இவர் நமக்கு காமிச்சிருப்பாரு. இவர் பண்ணது சிரிக்கவும் வைக்கும், அதே நேரம் நம்மள கோபமும் படுத்தும். அவ்வை சண்முகி படத்துல பாஷா அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாரு. அப்பா இப்ப பார்த்தாலும் விழுந்து விழுந்து சிரிக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பரா தரமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது prakash raj. tamil திரை உலகத்துக்கு k. balachander அவர்கள் நிறைய திறமையான நடிகர்களை அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காரு. அந்த வகையில ரொம்பவும் திறமையான வில்லனா ஒரு குணச்சித்திர நடிகரா இந்த சினிமாக்குள்ள ஃபுல் ஃபோர்ஸா வந்தவர் தான் இந்த prakash raj. ஆரம்பத்துல வில்லன் கேரக்டர் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு ஹீரோவா கௌரவ தோற்றத்துல குணச்சித்திர வேடம், நகைச்சுவை வேடம் அப்படின்னு எல்லாத்துலயும் சும்மா புகுந்து விளையாடினாரு. இவர் நடிச்ச அபியும் நானும் படத்துல ஒரு அப்பா கேரக்டர் பண்ணிருப்பார்ல, இன்னைக்கு வரைக்கும் இந்த ரோலை பண்றதுக்கு tamil சினிமால யாரும் கிடையாதுங்க. அப்படி ஒரு தரமான ஆக்டிங்கை இதுல காமிச்சிருப்பாரு. அதே மாதிரி காஞ்சிபுரம் அப்படின்ற ஒரு படத்துல இவர் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அந்த படம் நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல, பட் மறக்காம இப்ப போய் பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ms bhaskar. Bhaskar அவர்கள் பல வருஷங்கள் திரைத்துறையில டப்பிங் கலைஞரா இருந்தவர். அதுக்கப்புறமா சன் டிவில ஒளிபரப்பான சின்ன பாப்பா பெரிய பாப்பா நாடகத்தின் மூலமா தான் அப்படியே சினிமாக்குள்ளேயே வந்தாரு. அதை பயன்படுத்தி அப்படி இங்க வந்துட்டாரு. ரஜினி, கமல் அப்படின்னு எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் இவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுலயும் கமல் கூட இவர் நடிச்ச தசவதாரம், உத்தம வில்லன் இந்த மாதிரி படங்கள்ல இவரோட நடிப்பை பார்த்து கமலே பாராட்டிக்கிட்டே இருப்பாராம். அதுவும் எட்டு தோட்டாக்கள் படம் ஞாபகம் இருக்குல்ல, அந்த படத்துல இவர் தாங்க ஹீரோ. என்னை பொறுத்த வரைக்கும் சும்மா சூப்பரான நடிப்பை காமிச்சிருப்பாரு. இன்னைக்கு இவர் இல்லாத படமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா படங்கள்லயும் கமிட் ஆயிட்டு வராரு. எம் எஸ் பாஸ்கருக்கு ஆஸ்கர் அவார்டு கொடுக்கலாம்னு சொல்ற அளவுக்குலாம் இவரோட ஆக்டிங் நிறைய படத்துல இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டெல்லி கணேஷ். ஆரம்பத்துல ஒரு ஹீரோவா தான் நம்ம tamil சினிமால இவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா குணச்சித்திர வேடங்கள்ல ரொம்ப சூப்பரா நடிச்சதுனால சரி இனிமே இதே கண்டினியூ பண்ணுவோம், ஈஸியா இருக்கே அப்படின்னு தொடர்ந்து பண்ணிருக்காரு. கமல் கூட நாயகன் படத்துல ஐயர் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருப்பார், ஞாபகம் இருக்கா? அந்த கேரக்டர் எல்லாராலையும் ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட்டுச்சு. அதே சமயம் கமல் கூட இவருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கமலோட எல்லா முக்கிய படங்கள்லையும் இவருக்கு ஒரு ரோல் கண்டிப்பா இருக்குமா. அதே மாதிரி அவ்வை சண்முகி படத்துலயும் மைக்கேல் மதன காமராஜன் படத்துலயும் எனக்கு காமெடியும் வரும் அப்படின்றத சூப்பரா நிரூபிச்சு காமிச்சிருப்பாரு. அப்படியே அபூர்வ சகோதரர்கள் படம் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒரு வில்லன் கேரக்டரும் பண்ண தெரியும் அப்படின்னு நிரூபிச்சிருப்பாரு. இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்க்கு பெருசா தெரிய வாய்ப்பு இல்ல. நீங்க நைன்டிஸ்ல ரிலீஸ் ஆன படங்கள்லாம் பார்த்தா தெரியும் டெல்லி கணேஷோட காமெடி எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குரு சோமசுந்தரம். நம்ம tamil சினிமாக்கு ரொம்ப தாமதமா கிடைச்ச ஒரு நடிகர் அப்படின்னு இவரை சொல்லலாம். தியாகராஜா குமாரராஜா இயக்கத்துல வெளிவந்த முதல் படமான ஆரண்ய காண்டம் படத்துல அப்பாவி தந்தையா இவர் ஆக்ட் பண்ணிருப்பாரு. ரொம்ப அருமையோ அருமையும் சொல்லலாங்க. என்ன ஒரு சூப்பரான கேரக்டர் தெரியுமா இது. அதுக்கப்புறமா ஜிகர்தண்டா, குற்றமே தண்டனை, மின்னல் முரளி இந்த மாதிரி நிறைய படங்களை நடிச்சு அவரோட நடிப்பை வெளிக்காமிச்சுக்கிட்டே இருந்தாரு. இருந்தாலும் அவரோட பெஸ்ட்னா நான் எதை தெரியுமா சொல்லுவேன், ராஜமுருகன் இயக்கத்துல வெளிவந்த ஜோக்கர் படம் தான். இதுல வந்த அந்த அப்பாவி பிரசிடென்ட் கேரக்டரை இவரை தவிர யாருமே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இந்த கேரக்டரை சூப்பரா நடிச்சு கொடுத்திருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் pasupathi. இவருமே கமலோட பற்றையில ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நடிகர் தான். விருமாண்டி படத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் போது கமலுக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு இவர் நடிச்சிருக்காருன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வெயில் படத்துல பரத்துக்கு அண்ணனாவும் நடிச்சிருப்பாரு. நிறைய கமர்ஷியல் படங்கள்ல ஆரம்பத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. முக்கியமா பட்டாசு பாலு. pasupathi அவர்கள் என்னதான் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இப்போதைக்கு ஃபேவரேட்டா இருக்கிறது ரங்கன் வாத்தியார் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமுத்திரக்கனி. சமுத்திரக்கனியையும் சமூக அக்கறையையும் தனியா பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவரோட படங்கள் அப்படின்னா சமூக நலன் கண்டிப்பா பேசாம இருக்க மாட்டாரு. ஆனா சில படங்கள்ல இவர் வில்லனாவும் மிரட்டி இருக்காரு. அதுவும் வடசென்னை படம்லாம் யோசிச்சு பாருங்க, பக்காவான வில்லனே இவர் தான். அதே மாதிரி சுப்பிரமணியபுரம் யோசிச்சு பாருங்க, அவ்வளவு மிரட்டலா நடிச்சிருப்பார்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதுல உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.